எங்க பாண்டியம் எங்க?
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நைட்டு 8 மணிக்கு வந்து கல்கி படத்துக்கு போக போகிறோம். ஸோ வந்து கமலாவில் போக போகிறோம். அதனால் அதுக்கான ப்ரிப்பரேஷன்ஸ் அப்போ இப்போ வந்து என்னென்ன பண்ணுறோம் அப்படின்றத பார்க்க போகிறோம். இங்கே நீ மட்டும் இருக்க, மாமா எங்கம்மா அப்படின்னு கேட்பீங்க. மாமா வந்து ஊருக்கு போயிருக்காரு. ஆனால் நான் இங்கே மம்மி வீட்டுக்கு வந்துட்டேன். நெக்ஸ்ட் 2 டேஸ் மம்மி வீட்டில் தான். அதனால் மாமா இல்லாமல் கல்கி பார்க்குறேன். அப்புறம் மாமா வந்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி கல்கி பார்ப்பேன். ஸோ அதனால் கல்கிக்கு நாங்கள் எல்லாம் எப்படி ரெடி ஆகுறோன்றதை பார்க்க போகிறீங்க இந்த வீடியோவில். அலெக்சா ஹாய், என்ன பண்ணுற?
ஹாய்க்கா. அக்கா, படத்துக்கு சூரம் விடுறதுக்கு பேப்பர் கிழிச்சுது.
என்ன விடுறதுக்கு?
சூரம் சூரம்.
சூற வர்றதுக்கா? ஸோ பார்த்தீங்களா, நியூஸ் பேப்பர் காலையில் போயிட்டு அப்பா உன்னை என்ன பண்ண சொன்னார்?
போய் வாங்கிட்டு வர சொன்னாருக்கா.
100 ரூபாய்க்கு ஃபுல் நியூஸ் பேப்பர் வாங்கி சூற விடுறதுக்காக அலெக்சாவும் ஆன்ட்டியும் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நானும் போயிட்டு வெட்ட போகிறேன். ஓகே,
தேங்காய் பாலோட சாப்பிடுவோம்.
சூப்பராக இருக்கும்,
என்னது, ஜவ்வரிசியும் தேங்காய் பாலும் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது வயிறு புண்ணு ஆறுமா?
சிறப்பாக இருக்கும்.
நல்லா இருக்கா? உண்மையாலுமேவா?
உண்மையாகவே நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் டைம் இன்னும் கொஞ்சம் நம்ம உள்ள சூறணும், இன்னும் ஸ்வீட்டாக வைக்கணும்.
எனக்கு ஃபஸ்ட் டைம்ன்றதுனால தெரியல. ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு பண்ணும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு பண்ணுறேன். ஏ
சூப்பராக இருக்கும். எனக்கு வீட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மம்மி வந்து ஜவ்வரிசி உருண்டை, அதில் உள்ளே வந்து தேங்காய் நாட்டு சக்கரை போட்டு பண்ணியிருக்காங்க. நல்லாயிருக்கு. ரெசிபி நான் அப்புறமா கேட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். வித் தேங்காய் பால் சூப்பராக இருக்கும். ரெசிபி பண்ணால் அவங்க நல்லா இருக்காங்க. ஹலோ சொல்லிட்டு போயிடுங்க மேடம். ஆனால் என்ன கொஞ்சம் பிக்க தான் முடியல.
இல்லை, அது ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால தெரியல, அதனோட அந்த பக்குவம் தெரியல. அடுத்தடுத்த இது பண்ணும்போது வந்துரும்னு நினைக்கிறேன். அந்த ஜவ்வரிசியோட சாப்பிடுங்கப்பா.
நல்லா அதோட தான் சாப்பிட்ருக்கேன்.
ஆ, சாப்பிடு சாப்பிடு.
ஸோ ஈவினிங் ஸ்நாக் வந்து
ஆக்சுவலாக இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் மெட்ராஸோட ஸ்பெஷல் டிஷ் இது.
ம் ம் ம்
அந்த சைடு தான் கிடைக்கும். ஸோ ரொம்ப நாளாக எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு ஐடியா இருந்தது.
ம்
சரி, அதான் இன்றைக்கி தான் குக் பண்ணுறதுக்கு தோணுச்சு. ட்ரை பண்ணியிருக்கேன் ஃபஸ்ட் டைம்.
ம்
ஸோ ஒரு 50 to 60% pass ஆயிருக்கேன்.
நல்லாருக்கு, சூப்பராக இருக்கு.
நல்லாக்கா? Thank you.
Nice. Cook வித் கோமாளி கண்டஸ்டன்ட் நீ நிரூபிச்சுட்டேன்.
தம்பி தான். Thank you, thank you. தம்பி தான் மிஸ் பண்ணிட்டாரு. பட் ஆனால் பெட்டராக சமைக்கும் போது தம்பிக்கு கொடுத்து டேஸ்ட் பார்ப்பேன் நான்.
ஆமாம், ஊருக்கு போயிருக்காரு அவரு.
இது நல்லா இருக்கு. நல்லா இன்னும் ஊர்
மிஸ் பண்ணுறேன் அவரை கொஞ்சம்.
இல்லை, அது இன்னும் அந்த அந்த என்ன சொல்கிறது, அரிசி பவுட்ரு வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்குது.
குறை இருக்குது.
அது இன்னும் பவுடராக பண்ணணும். அதே மாதிரி ஜவ்வரிசி அரைக்கும் பொழுது இன்னும் லிட்டில் பிட் லிக்விடாக அரைச்சிட்டோம்னா அரிசி மாவோட சேரும்போது அது கொஞ்சம் கட்டியாயிரும்.
ம்
நான் நார்மலாக அரைச்சதுனால அரிசி மாவோட சேர்ந்தோன்னா ரொம்ப கட்டியாயிடுச்சு.
ம் நல்லா இருக்கு.
ஊற வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
பூரணம் நல்லா இருக்கு. தேங்காய் பால் அதனால தான் விடுறது.
ம்.
இதில் வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தேங்காய் பாலுக்கு பதிலாக ஜீரா ஊற்றுவாங்க, சுகர் சிரப் ஊற்றுவாங்க. பட் அது இன்னும் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும்போது நம்மளுக்கு அது திகட்டும். ஸோ தேங்காய் பால் மஸ்ட் ட்ரை பண்ணும்போது நான் இதுக்கான ஃபுல் வீடியோவை திரும்ப ஒரு தடவை நம்ம சேனலுக்கு போடுறேன், எப்படி இருக்கும், எவ்வளோ மெஷர்மெண்ட்டு என்னன்றது.
ஓகே
Okay, thank you our chief chef அவர்களே.
ஓகே. ஸோ இதுக்கப்புறம் வந்து நாங்கள் எத்தனை மணிக்கு எப்படி படத்துக்கு கிளம்புறோம், என்னென்ன பண்ணி வச்சுருக்கோன்றதை அடுத்து காமிக்கிறேன்.
எஸ்,
ஏய் கமலா தேட்டர் வந்தாச்சு. படத்தை போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஆமாம், கலுக்கி கலுக்கி பார்க்க, கலுக்கி பார்க்க போகிறோம்.
கலுக்கி, ஐயோ கல்கி தமிழ் வராததெல்லாம் கூப்பிட்டு வந்து நான் படுற பாடு இருக்கே.
கலுக்கி.
ஐயோ ஐயோ ஐயோ.
ஏய் Super, Amitabh sir.
ஆமாம், எல்லாருமே இருப்பாங்க. பேன் இண்டியா படம்.
ஓ
ஆமாம். யா, எதுக்கு சூற வர்றதுக்காக எல்லாத்தையும் ரெடி பண்ணியிருக்கீங்க?
உலக நாயகன் பேர் போடும்போது சூற விடுவோம்.
ஓ
அடுத்து கமல் வந்து என்ட்ரி ஆகும்போது அந்த கிழட்டு ஃபேஸ் வரும்போது ஃப்ரீஸ் பண்ணுறோம்.
ஓகே.
எண்டில் அப்படி திரும்புவார், நானே வர்றேன்னு ஆள வந்தான் கமல் மாதிரி அப்படி ஃப்ரேமோட.
ஆ
அப்போ ஃப்ரீஸ் பண்ணி ஃபுல் லைட்டு போடுறோம். அப்போ சூற விடுறோம்.
2.5 3 மணி நேர படத்துல மொத்தம் 15 நிமிஷம் தான் வராரா கமல் சார்?
ஆமாம், 15 நிமிஷம் இல்லை, 15 செகண்ட் இல்லை, 15 நொடிகள் வந்து அப்படி
செகண்ட் நொடியும் ஒன்று தான்.
கொளருதா வாய்?
ஷேடோ வந்தாலே போதும் எங்களுக்கு.
சிறப்பு. ஒரு
ஆனந்து மச்சான்
ஹலோ சித்தாப்போ, என்ன நாளுக்கு நாள் ஸ்மார்ட் ஆயிட்டே போறாரு.
இப்பெல்லாம் பேசக்கூடாது.
ஒரே ஒரு ஆட்டு தான்.
சிறப்பு. மாப்பிள்ளை ஊருக்கு போயிட்டார். அப்புறம் இங்கிட்ட வந்து வெஸ்டிஃபோபியாவோட ஓனர் இருக்காங்க.
ரொம்ப கேவலமா இருக்கு.
வெஸ்டிஃபோபியா ஓனர். அங்கிட்டு வந்து மணி மாஸ்டர் இருக்காரு. இது வந்து 3D படம், எதுவும் உங்களுக்கு தெரியாது, சோப் சோப்பா இருக்குன்றதுனால எல்லாரும் வந்து கருப்பு கண்ணாடி போட்டிருக்கோம். நான் வந்து கண்ணாடிக்குள்ளே கண்ணாடி போட்டிருக்கேன்.
பின்னாடி தெரியுது.
நாங்கள் படம் முடிச்சுட்டு வந்துட்டோம். அப்பா படம் எப்படி இருந்துச்சு?
படம் சூப்பராக இருந்தது. ஃபஸ்ட்டு கமல் சாரை காட்டுறதுலேருந்து எண்டு கமல் சாரை காட்டுற வரையும் செம்ம ட்விஸ்ட்டாக இருந்தது. படம் பார்க்குறதுக்கு முன்னாடி எல்லோரும் ஒரு தடவை மகாபாரதத்தை படிச்சுக்குங்க, படத்தை பாருங்கள், அல்லது கர்ணன் படத்தை பார்த்துட்டு போட்டிங்கன்னா ஒரு நல்ல ரெஃபரன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேன்.
எஸ், ஆமா.
இவர் திருடி பேசுறாருங்க. நான் இப்பதாங்க இந்த டயலாக் நான் சொல்லி கொடுத்தேன்.
இல்லை இல்லை,
இல்ல, ஆக்சுவலா ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இந்த கதை புரியும். ஏன்னா ஒரு அழகான ஒரு மகாபாரதம் நாட்டை வச்சு இந்த kalki movie எடுத்திருக்காங்க. அதுவும் செகண்ட் ஹாஃப் அல்டிமேட்டா இருக்கு. எல்லா லீடிங் ஆர்டிஸ்டும் வந்து இந்த மூவில இருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கும். செகண்ட் பார்ட்டு அதை விட வேற லெவல்ல இருக்கும். ஸோ எல்லாரும் வந்து பாருங்க. சங்கர் சொன்ன மாதிரி மகாபாரதம் தெரிஞ்சவங்க, கர்ணன் மூவியை பார்த்தவங்களுக்கு கண்டிப்பா இந்த படம் புரியும்.
ஆனா இப்ப தெரிஞ்சிச்சு இவர் எப்படி காலேஜ்ல பாஸ் ஆனாரு. பிட்டடிச்சு பிட்டடிச்சு இப்பதான் நான் சொல்லி கொடுத்தேன்.
ஏன்னா நான் ஹிஸ்ட்ரி ஸ்டூடெண்ட், அதனால சொல்கிறேன்.
ஆமா ஆமா, ஓகே. கண்டிப்பா அப்பா சொன்ன மாதிரி தான் படம் சூப்பரா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் புரியாத மாதிரி இருந்துச்சு. பட் செகண்ட் ஹாஃப்ல வந்து நிறைய நாட்ஸ் அவங்க ரிவீல் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் புரிஞ்சிச்சு. அப்பா சொன்ன மாதிரி மகாபாரதம் கர்ணன் படம் படிச்சோ இல்லை படம் பார்த்தோ அதுக்கப்புறம் நீங்கள் போய் படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா புரியும். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள ஒளிச்சு வச்சிருக்காரு நாகாஸ்வின் பிரதர். வாவ், இவங்களா அவங்க, அவங்களா இவங்கன்னு நிறைய விஷயம் உங்களுக்கு புரியும். ஸோ அதனால மிஸ் பண்ணாமல் போய் பார்த்துருங்க. இந்த சைனீஸ்லேருந்து தமிழ் வரைக்கும் எல்லா லாங்குவேஜ்லேருந்து எல்லா ஆர்டிஸ்டையும் கொண்டு வந்திருக்காங்க. அது ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ யாராக இருக்காங்கன்னு நான் சொல்ல மாட்டேன், நீங்கள் போய் படம் பாருங்கள்.
பாப்பா கஷ்டமே படாத, நீ வந்து அப்படியே சொல்ல வேணாம். பேன் இந்தியா மூவி இது, அதனால பேன் இந்தியா ஆர்டிஸ்ட் எல்லாருமே இருக்காங்க இதுல.
ஆமாம், பேன் இண்டியான்றது தமிழ், தெலுங்கு, மலையாளம் மட்டும்தான். சைனீஸ் லெவல் போனால் அது வந்து வேற பேர், அது எனக்கு தெரியும், அது எனக்கு தெரியல.
பேன் வேர்ல்டு
மேபி அதுக்கு ஏதாவது வேர்டு இருக்கும். ஸோ அதனால யார் யார் நடிச்சிருக்காங்க நான் சொல்ல மாட்டேன், அப்புறம் ரிவீல் பண்ணுற மாதிரி ஆகிடும். நீங்கள் படத்தை போய் பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃபேஸ் அமிதாப் பச்சன் இருந்திருப்பாங்க, தீபிகா படுகோன், கமல் சார். இதை தாண்டி இன்னும் நிறைய எக்ஸைட்டிங் கேரக்டர்ஸ் உள்ள இருக்கு. ஸோ போய் மறக்காம மகாபாரதம் படிச்சுட்டோ பார்த்துட்டோ போய் படம் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
நிஜமாலுமே இப்ப இருக்க 2K கிட்ஸுக்கு இந்த மூவி பிடிக்கும். ஏன்னா நிறைய இந்த வீடியோ கேம்ஸு, அப்புறம் வந்து இந்த டெர்மினேட்டர், அதுன்னு அந்த படம் தானே பாப்பா, இந்த இங்கிலீஷ்
என்ன படம் நடிகது?
டெர்மினேட்டர் இல்லை, அது Transformer.
டிரான்ஸ்ஃபார்மரா?
Transformer, yes correct. இந்த மாதிரி மூவிஸ் பார்த்த இந்த 2K kids எல்லாத்துக்குமே இந்த மூவி பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ அழகா வந்து ஒரு விஷயத்த ரொம்ப வந்து இப்போ இருக்கிற டெக்னிக், அதாவது 6000 வருஷத்துக்கு அப்புறம் நம்மளோட உலகம் எப்படி இருக்கும், எப்படி டெக்னிக்கல்.
நான் இப்படி கதை சொன்னேன்னா நாகாஸ்வின் பிரதர் வந்து நாலே நாள்ல கவுத்து போட்டு போயிடுவாரு.
இல்ல பாப்பா சொல்லிடுறேன் நான். அதாவது அந்த நாட்டு சொல்றேன், நம்ம வந்து ஃபுல்லா ரிவீல் பண்ணல. ஒரு விஷயம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்ப இருக்கிற ஆட்கள் பாத்துக்கலாம்.
ஆமா, But for a precaution and safer side Mahabharatam படிச்சுட்டு போய் பார்த்தீங்கன்னா சூப்பராக புரியும். ஏன்னா எனக்கு ஃபஸ்ட்டு புரியல, அதுக்கப்புறம் வந்து மம்மிகிட்ட கேட்டு மாமாட்ட கேட்டதுக்கப்புறம் புரிஞ்சுச்சு.
மகாபாரதம்.
அண்ட் மாமாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஏன்னா அவர் இருந்திருந்தா இன்னும் எனக்கு டெக்னிக்கலாக சொல்லி கொடுத்துருப்பாரு. அப்பயும் நான் விடலை அவரை. இன்டர்வலில் ஃபோன் பண்ணி என்னென்ன மாமா இது இது ஆச்சு, இது இது என்ன அப்படின்னு அவர் அவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணார். ஸோ அதனால் அவர் ரொம்ப மிஸ் பண்ண, மிஸ் you மாமா. அண்ட் வந்து நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து திருப்பி படத்துக்கு போவோம். இந்த ஓல்டீஸை விட்டுட்டு திருப்பி ஒரு வாட்டி படம் பார்க்குறோம்.
கண்டிப்பா.
3D ஓகேங்களா பார்க்குறோம் ஓகேங்களா? சரி ஓகே,
திருடி பார்க்காதீங்க, திருடாம பாருங்க.
திருடி இல்லை 3D ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ungal Pandiyamma சேனலுக்கு பெல் பட்டனை தட்டுங்க, அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும்.
எஸ்.
பாய்.